சுவாமியினுடைய தொண்ணூறாவது திருநக்ஷத்திரம் வந்து நாவல்பாக்கத்தில் நடந்தது. அப்போ வந்து தொண்ணூறாவது திருநக்ஷத்திரத்துக்கு யாருமே எந்த ஏற்பாடுமே பண்ணலை. சுவாமிக்கே தொண்ணூறு திருநக்ஷத்திரம் ஆச்சு, சுவாமி தேவிகளுக்கு எண்பத்தஞ்சு ஆயிடுச்சப்போ. அதனால யார் சுவாமியை போய் எப்படி சிரமப்படுத்துறது என்ன ஒன்றும் தெரியல. அதனால இப்படி ஒருத்தர் பேசியிருந்தாலே தவிர யாருக்கும் கேட்கறதுக்கும் பயம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அப்போ சுவாமிக்கு அந்தரங்கமாக இருந்தவர் மலைப்பேட்டை ராமானுஜ தாத்தாச்சார் சுவாமி, மலைப்பேட்டை சுவாமின்னு சொல்றோம் இல்லையோ, அவர் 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 போய் இது மாதிரி திருநக்ஷத்திரத்துக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தொண்ணூறாவது திருநக்ஷத்திரம் வருதே, பாராயணம் வேணா பண்ணலாமா அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஏன் சுவாமி என்ன பண்ணார், எனக்கு என்ன சக்தியும் இல்லை, வரவாள்லாம் ஆராதிக்கணும், இன்னும் வந்து எனக்கு அதை ஆராதிக்கிறதுக்காக உடம்பு முடியல, அவளால் ஒன்றும் முடியல, நான் வயசானவாளா இருந்துன்னு இருக்கோம். சுவாமி வந்து கிரகஸ்தாசிரம தர்மத்தில் இருந்தபடினால நித்தியமே வந்து அதித்தி பூஜனை பண்ணுவார். நித்தியம் யாராவது அதித்தியை கூட்டி விட்டுருவார். அந்த கிராமத்துல அதான் வேடிக்கை. சுவாமி திருவாராதனம் காத்தால பன்னெண்டு மணிக்கு திருவா பன்னெண்டு பன்னெண்டரைக்கு திருவாராதனம் முடிஞ்சாச்சுன்னா வாசல்ல வந்து பத்து நிமிஷம் எழுதிருப்பார். அப்ப யார் போனாலும் அங்க பிடிச்சி போட்டுருவார், உள்ள வாங்க கூட்டின்னு போயிடுவார். சில சமயம் முன்னாடியே சொல்லி வச்சுருவார், ஊருக்கு யார் வந்தாலும் சுவாமி திருமாளிகையில கட்டாயம் வந்து அம்சையாகணும், சுவாமி சுவாமி நியமிப்பார். இவாளுக்கும் அதை காட்டிலும் பரம பாக்கியம் கிடையாது, சுவாமி பிரசாதம் அப்படின்னு தான் வருவா. அப்போ வந்து சுவாமி என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி ஆராதிக்க முடியாத சக்தி இல்லை, ரொம்ப வயசாகி போச்சே அப்படின்னு. இப்போ வலைப்பட்ட சுவாமி சொன்னார், அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நாங்கள் தான் இருக்கோம், வேற யாரும் வெளியில இருந்தாலும் யாரும் வரல, நாங்கள் ஊர்ல நாங்கள் இருக்கோம், நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம், பாராயணம் பண்றோம், சுவாமி வந்து அனுமதி கொடுக்கணும், எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னா. சரி ஆனா பண்ணிக்கோங்க அப்படின்னார். அன்னைக்கு சாயங்காலம், இது காத்தால் நடந்தது சுவாமி, அன்னைக்கு சாயங்காலம் இருபத்தஞ்சு பேர் வந்திருந்தா பாராயணத்துக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு இருபத்தஞ்சு பேர். மறுநாள் காத்தால நாற்பத்தஞ்சு பேர் பாராயணம், வேத பாராயணத்துக்கு. யாரும் கூப்பிடல. சுவாமி திருமாலையில பாராயணம் நடக்கிறது அப்படின்னு ஒரு நியூஸ் போச்சு, அவ்வளவுதான். இவாளுக்கெல்லாம் ஆகாரத்துக்கு என்ன வழின்னு தெரியாது, இவர்களெல்லாம் எங்க தங்குவான்னு தங்கறதுக்கு என்ன இடங்கிறது தெரியாது. மொத்த பேரும் வந்துட்டா வேத பாராயணக்காரா எல்லாரும், எல்லாரும் பெரிய பெரிய சுவாமிகள். பெருமாள் கோயில காஞ்சிபுரத்துல வந்தோம்னா நான் ஆகாரத்துக்கு என்ன வழி அப்படின்னா, நான் ஆகாரத்துக்கு என்ன வழி வேணும், ரெண்டு நாள் பட்டினி இருக்கும், பட்டினி இருந்து நாங்கள் வந்து பாராயணம் பண்ணிட்டு போறோம் அப்படிங்கிறா. அதே மாதிரி சம்பாவனை, ஆகாரத்துக்கு வழின்னா சம்பாவனைக்கு என்ன பண்றது? இப்ப எங்க படுத்துக்கிறதுன்னா, எங்க படுத்துக்கிறது, கிராமம் தானே இது, கிராமத்துல எங்க வேணா படுத்துக்கலாமே, யாராவது வாசத்திலே படுத்துக்கலாம், நடு ரோட்ல கூட தான் படுத்துக்கலாம் கிராமத்துல, யார் கேட்க போறான்? படுத்துக்கிறதுக்கா இடம் இல்லையா? இல்ல குளிக்கிற ஸ்நானம் பண்றதுக்கு குளம் இல்லையா? இல்ல என்ன இல்லை?
நாங்கள் முடிஞ்சால் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் பாராயணம் பண்றோம், எங்களுக்கு ஆகாரம் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, முடிஞ்ச வரைக்கும் பாராயணம் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் ஊருக்கு போகிறோம், ரொம்ப அடியோட முடியலைன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம், போயிட்டு திருப்பி வரணும்னா வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரும் கூப்பிடாமல், ஒரு பத்திரிகை போடல, ஒருத்தரை கூப்பிடல, ஒன்றும் இல்லாமல் எங்களுக்கு இது ஜென்ம சாஃபல்யம் அப்படின்னு சொல்லி அத்தியனம் பண்ணதுக்கு இதுதான் பலன் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தஞ்சு திருநாமங்கள் எழுந்தருளி இருந்தார். எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். அதுக்கப்புறம் தர்மகர்த்தா சுவாமின்னு ஒருத்தர் இருந்தார் கோயிலில் நாவல்பாக்கத்துல. அவர் வந்து நிர்வாகத்துல மகா நிபுணர். அதுவும் ஐயா சுவாமி கண் அசைவில் செய்வார். அவர் ரொம்ப கண்ணால பார்த்தா போறோம் மொத்தத்தையும் செய்வார். அவர் உடனே போய் ஏற்பாடு பண்ணி கோயிலில் மடப்பள்ளியில வந்து ததியாராதனத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த மாதிரி இன்னும் என்னென்ன சௌரியமோ அதெல்லாம் மொத்தத்தையுமே ஏற்பாடு பண்ணார். ரொம்ப ஆச்சரியமாக இந்த வைபவம் நடந்தது. உண்மையில் எல்லாருமே ஆச்சரியப்பட்டார். திருக்குணதை ஆண்டவன் எழுதியிருந்த ஸ்ரீரங்கத்துல ரொம்பவே ஆச்சரியப்பட்டார். சாதிச்சார், அவர் கூட்டா கூட வரமாட்டேங்கிறா அப்படின்னு, என்ன சம்பவனை என்னங்கிறா அப்படி இருக்க சுவாமியினுடைய தேஜஸ் என்னங்கிறது இப்பதான் புரியுறது அப்படின்னு சாதிச்சார்.